சிவராமபுரம் சிவராமபுரம் சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம்.
ஆமா, போன வாரம்.
சிவராமபுரம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. சிவராமபுரம். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை தீபாரதி தீபாராதனை தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். திரவிய பொடி அபிஷேகம். பாபாவிற்கு திரவிய பொடியினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை தீபாரதி நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. மஞ்சள் பொடி அபிஷேகம். மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை தீபாரதி தீபாராதனை தீபாரதி. சாய்ராம். மாவு பொடி அபிஷேகம். மாவு பொடியினால் அபிஷேகம். மாவு பொடியினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராம். மாவு பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. மாவு பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை தீபாரதி. சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். குரு வாழ்க குருவே துணை. குருவே துணை. சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. தயிர் அபிஷேகம். சிவராமபுரம் பாபாவிற்கு தயிர் அபிஷேகம். தயிரினால் அபிஷேகம். தயிரினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம் பாபாவிற்கு தயிர் அபிஷேகம். குரு வாழ்க குருவே துணை. தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை தீபாரதி தீபாராதனை தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். பஞ்சாமிர்த அபிஷேகம். பஞ்சாமிர்த அபிஷேகம்.
மகா போதுமா? வேற கொண்டாங்க.
சிவராமபுரம் பஞ்சாமிர்த அபிஷேகம்.
நேரம் உட்காந்து எல்லாத்தையும்
சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். தேன் அபிஷேகம். தேனினால் அபிஷேகம். தேன் அபிஷேகம். தேனினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. பஞ்சாமிர்த அபிஷேகம் முடிந்து தீபாராதனை தீபாரதி. பஞ்சாமிர்த அபிஷேகம் முடிந்து தீபாராதனை தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். குருவால் குருஸ்தானம் குருஸ்தானம்.
வந்து காலைல குளிச்சு முடிச்சு குளிச்சுட்டு மத்தியானம் ரெண்டு மணிக்கு வரோம்மா நாங்கள்.
ஆ.
அங்காளம்மன் அங்காளம்மன்
நான் உங்களை விசாரிச்சுட்டே இருக்கேன்.
சரிங்க சரிங்க.
குருவாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நீங்களே பாலாபிஷேகம் செய்ய குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம்.
எல்லாரும் பைக்கே வாங்க.
சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம்.
வாங்க வாங்க.
மருமகள்
அந்த வந்து வந்து.
ஆமாம், ஓரமாக இந்த பெரிய சின்னவங்க ஓரமாக வந்தாங்க, பணம்
இங்கே பார்த்து வீடியோ
சாமி
வீடியோ போட்டு ஒரு அவ்வளோதான். நீனாலும் அபிஷேகம் நான்
கோயில்ல காலையில வாங்கிட்டீங்களா வாங்கிட்ட? ஆ ஆ வாங்கிட்டீங்களா? கோயில்ல இருக்குமா? நான் சொல்லல, போன போட்டோம் போக மாட்டேன்ட்டு உங்களுக்கு, அதனால தான் உங்களுக்கு போன் அடிச்சேன். ஆ
எல்லாரும் பாக்கி.
ஆ ஆ கேமரா மேன் தான் ஒருத்தன். இங்க வா. லட்சுமி அக்கா இருக்கு, காலைல நான் வாங்கி தரேன். அவங்க லட்சுமி அக்கா இருக்காங்களா?
சரவணா
குண்டு லட்சுமி அக்கா,
பயந்து
வரேன் வரேன்.
குண்டு லட்சுமி அக்கா அவங்க தான் இருக்கு. அவங்க தான் சொன்னாங்க, நான் உன்னோட வாங்கிட்டு உன்னோட தராதவங்க எனக்கு கொஞ்சம் கொடு, நாங்க தான் கொடுத்தேன். சொல்லிதான்.
இங்கே தான் கோலம் போட்டுருக்காரு.
ஆ உங்களுக்கு மட்டும் நாளைக்கு நாளைக்கு காலைல வாங்கிக்கிறேன். இன்னொரு ஆண்டுகிட்ட இருக்கு, நான் வாங்கிட்டு வாங்கிக்கிறேன். ஆ காலைல வாங்கி கொடுத்தேன். கோயிலில் சாமி கும்பிட்டு இல்லை, இப்போதான்
நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம். பாலாபிஷேகம் இனிதே முடிஞ்சது. தீபாராதனை தீபாராதனை நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
ஒரு பாட்டில் வச்சுருங்க.
பேப்பருங்க.
அக்கா பால் என்னென்ன தூக்கியாக்கா கவிதாக்கா?
பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம். சிவ.
சாமிகிட்ட வந்து கையில் கொடுப்பாரு இல்லையா?
சரவணா சரவணா, ஓடி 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 ஓடி, குச்சி பிரியும் பாண்டி.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண.
Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Rama Hare Rama Rama Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare
Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna.